TubeTamil வணக்கம். உலக அழிவை காட்டும் கால பிரளயத்தினுடைய கடிகாரம் கடந்த இரவு நள்ளிரவு 12 மணிக்கு வெறும் 90 வினாடிகள் மட்டுமே உலகத்தை அழிக்கும் அணுக்கரு ஆபத்தின் அடையாளத்தை காட்டி நின்றிருக்கின்றது. இது மிகப்பெரிய அபாயம். அணுகுண்டு வீச்சுக்கள் தொடர்பாக ரஷ்ய அதிபர் புட்டினோ அமெரிக்காவோ சீனாவோ அல்ல, அதைவிட பாரிய பிரச்சனையாக கூகுள், மைக்ரோசாப்ட் போன்ற பிரபலமான நிறுவனங்கள் உருவாக்கி கொண்டிருக்கின்ற அணுசக்தி நிலையங்கள் உலகத்தை பேரழிவிற்குள் தள்ளப்போகின்றன என்றும், இவை வருமாக இருந்தால் உலகம் தப்பி பிழைப்பது மிகவும் கடினம் என்றும் அந்த கடிகாரம் காட்டியிருக்கின்றது. உலகத்தின் புகழ்பெற்ற நோபல் பரிசு பெற்ற 13 விஞ்ஞானிகளினால் உருவாக்கப்பட்ட இந்த கால கடிகாரமானது மனிதர்களினால் ஏற்படுகின்ற அழிவும் இயற்கையினால் ஏற்படுகின்ற அழிவும் எப்படி இந்த பூமி பந்தை துடைத்தறிய போகின்றது என்பதும் அதற்கான நாட்கள் நெருங்கிவிட்டது என்பதையும் காட்டுகின்ற எச்சரிக்கை கடிகாரம் ஆகும். இனி எதற்காக இந்த நிலையை நேற்று நள்ளிரவு அடைந்திருக்கின்றது என்பதை பார்க்கலாம் வாருங்கள். இது மிக அவசியமானது, சுவாரஸ்யமானது. கூகுள் நிறுவனமும் மைக்ரோசாப்ட் நிறுவனமும் இணைந்து மிகப்பெரிய சக்தி வளத்தை உருவாக்கி உலகம் முழுவதிலும் அணுசக்தியினால் உருவாக்கப்படுகின்ற மின்சாரத்தை விற்பனை செய்து இப்பொழுது உழைப்பதை விட மிகப்பெரிய பகாசுர வருமானத்தை உழைப்பதற்கு திட்டமிட்டிருக்கின்றார்கள். இதற்கான ஒப்பந்தங்களை அவர்கள் முடித்தும் விட்டார்கள். இந்த சேர் திட்டமானது எப்படி பெட்ரோல், டீசல் போன்றவற்றினால் இந்த உலகம் மாசுபட்டு அழியும் என்று நினைத்தோமோ அதைவிட பல மடங்கு அதிகமாக உலகத்தை பேரழிவிற்குள் தள்ளும் என்றும், ரேடியோ ஆக்டிவ் என்று கூறப்படுகின்ற அணுக்கதிர் வீச்சுக்களினால் மனிதன் தொலைந்து போக வேண்டிய அபாயம் இருப்பதாகவும் காலக்கடிகாரத்தின் எச்சரிக்கை காட்டுகின்றது. 1947ஆம் ஆண்டு ஜப்பானில் ஹீரோசிமா, நாகசாகி ஆகிய இடங்களில் இரண்டு பெரும் அணுகுண்டு வீசப்பட்ட பொழுது எப்படி காலக்கடிகாரம் உலக அழிவினுடைய விளிம்பை காட்டியதோ அது போன்ற ஓர் இடத்திற்கு இன்று திடீரென வந்திருப்பதுதான் இந்த அதிர்ச்சி தரும் செய்தியாக இருக்கின்றது. இப்பொழுது காலக்கடிகாரம் ரஷ்ய அதிபர் புட்டினை எச்சரிக்கவில்லை, ஐடி நிறுவனங்கள் ஆகிய பகாசுர நிறுவனங்களையே எச்சரிக்கின்றது. இவர்கள் நல்லவர்களாக இருந்து கொண்டு இவர்களினுடைய பெரும் பண ஆசையால் பூமியே சிக்கப்பட போகின்றது, பெரும் சிக்கலில் மாட்டுப்பட போகின்றது என்பதுதான் இப்போதைய புதிய விடயமாக இருக்கின்றது. அமெரிக்க பகாசுர நிறுவனங்களினுடைய அடுத்த கட்ட வேட்கை இந்த அணுசக்தி மின்சாரத்தில் திரும்பி இருக்கின்றது. உங்களுடைய வேட்கையை நிறுத்துங்கள் என்று அந்த கடிகாரம் கூறுகின்றது. உலக வர்த்தக மயமாக்கலில் அடுத்த பெரும் தொழிற்சாலைகள் அன்று குடியேற்றவாதம் ஏற்படுத்தப்பட்டது போல இன்று அணுசக்தி குடியேற்றவாதம் வரப்போகின்றது. இது ஏன் பகாசுர மாற்றம் என்றால், SMR என்கின்ற சிறிய அளவிலான அணுசக்தி மின்சாரத்தை உருவாக்குகின்ற கருவிகளை உலகம் முழுவதிலும் பரவலாக்கம் செய்து இன்றைய சக்தி வள தேவையை பூர்த்தி செய்ய போகின்றார்கள். இந்த நிறுவனங்கள் இதற்காக அமைக்கின்ற பகாசுர டேட்டா சென்டர்கள், அதற்காக பாவிக்கின்ற மின்சாரம், இதில் பணியாற்றுகின்ற AI தொழில்நுட்பத்தினுடைய தேவை, ChatGPT தேவை போன்றவை மின்சாரத்தை சுனாமி வெள்ளம் போல உவிந்து குடிக்கக்கூடியவையாக இருக்கும். இதனுடைய பக்க விளைவுகள் சுனாமி அடித்ததை விட மோசமாக இருக்கும். செயற்கை நுண்ணறிவு கருவிகளினுடைய உயிர் மின்சாரம் தான். இதனால் பெருமளவு மின்சாரம் உவிந்தெடுக்கப்படும். எதிர்கால மின்சார தேவைக்கு அணுசக்தியை விட மாற்று வழி இல்லை என்ற நிலையில் இந்த தேவை உருவாகி இருக்கின்றது. இவற்றை பாவிப்பதும் கண்காணிப்பதும் மிக மிக ஆபத்தானது, பெரும் செலவு கொண்டது. விபத்து ஏற்பட்டு விடுமாக இருந்தால் அணுகுண்டை வெடிக்க வைத்த அபாயம் அப்படியே ஏற்பட்டுவிடும் என்பது அச்சம் தரும் செய்தியாகும். இதனால் காற்று வெளியில் ரேடியோ ஆக்டிவ் கதிர்வீச்சுக்கள் பரவி செல்லும். ஜப்பானில் சுனாமியும் அணுசக்தி நிலையமும் மோதியதனால் ஏற்பட்ட ரேடியோ ஆக்டிவ் போல இது மோசமானதாக இருக்கும். இந்த நிறுவனங்கள் செய்கின்ற பகாசுர ஆசையின் தவறுகளை எப்படி வியாக்கியானப்படுத்துவது என்றால் அதில் மொழியில் வார்த்தைகளே இல்லை என்றும் கூறுகின்றார்கள். மைக்ரோசாப்ட், கூகுள் உட்பட 3 அமெரிக்க பகாசுர நிறுவனங்கள் எழுதியிருக்கின்ற ஒப்பந்தம் பழைய அழிவுகளை மறந்த புதிய பேராசையாகும். 1979ஆம் ஆண்டு அமெரிக்காவினுடைய பென்சில்வேனியாவில் இருந்த அணுசக்தி நிலையம் உடைந்து சிதறிய பொழுது அமெரிக்க வரலாற்றில் என்றுமே காணாத பேரழிவு உருவாகுவதற்கான நிலை ஏற்பட்டது. அதுபோன்ற ஒரு நிலையை நோக்கி இவர்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த விபத்து நடந்த இடத்தை மறுபடியும் புத்துயிர் பெறச் செய்வதற்கான வேலைகள் நடைபெறுகின்றன. 2028 இது திரும்பவும் வருகின்றது. பகாசுர மின் உருவாக்கம் AI தொழில்நுட்பத்துடன் அமெரிக்காவினால் செய்யப்பட இருக்கின்றது. உலகம் முழுவதற்குமான சப்ளையாக இது அமையப் போகின்றது. அமெரிக்காவில் மட்டும் ஒரு சிறிய சுவிட்சை அமர்த்துவார்களாக இருந்தால் 8 லட்சம் வீடுகளுக்கு மின்சாரம் வழங்குகின்ற வேலையை இவர்கள் செய்து முடித்து விடுவார்கள். இது ஓர் உதாரணம். மைக்ரோசாப்ட் நிறுவனம் 10 பில்லியன் குரோனர்களை அடுத்த 20 வருடங்களுக்கு இதற்காக ஒதுக்கி இருக்கின்றது. மிகப்பெரிய நியூக்ளியர் அணுசக்தி சென்டர்களை உருவாக்கப் போகின்றது. இதற்காக செயற்கை நுண்ணறிவு கருவிகளை உருவாக்குகின்ற ஓபன் AI நிறுவனத்துடன் மைக்ரோசாப்ட் பாரிய ஒப்பந்தத்தை எழுதி முடித்துவிட்டது. இந்த உடன்படிக்கைக்கு சிறப்பு பெயர் வைத்திருக்காவிட்டாலும் இதனுடைய பெயர் ஸ்டார் கேட் என்பதாகும். மிகப்பெரிய மின்சார அலை சுனாமி வெள்ளம் போல உலகத்தை மூடி பாயப்போகின்றது. இவர்களுடைய முதலாவது உற்பத்தியாக 5 பெரும் அணுசக்தி வலயங்கள் வருகின்றன. இவற்றினுடைய மின்சார உற்பத்தியால் மின்சாரத்தை அதிகமாக பாவிக்கின்ற தொழில்நுட்பம் வளர்ச்சியடைந்த டென்மார்க் முழுவதற்குமான மின்சாரத்தை வழங்க இந்த 5 ரியாக்டர்களினால் முடியும். அடுத்து வரப்போகின்றது AI சமுதாயமாகும். இந்த சமுதாயத்துடன் போட்டியிட சாதாரண சிறிய நாடுகளினாலும் ஏழை நாடுகளினாலும் ஒரு காலமும் முடியாது. இது அடுத்த பெரும் சிக்கலாக மாறப்போகின்றது.
ஆனால் கூகுள் நிறுவனம் மைக்ரோசாப்டில் இருந்து சிறிது வித்தியாசமாக சிந்தித்திருக்கின்றது. கெய்ரோஸ் பவர் நிறுவனத்துடன் அவர்களும் SMR என்கின்ற இந்த அணுசக்தி உலைகளை உருவாக்கப் போகின்றார்கள். ஆனால் இது ஆபத்து குறைந்தது என்றும் வெடித்து சிதறுமாக இருந்தால் அணுகுண்டு வெடித்தது போன்ற நிலை வராது என்றும் கூகுள் நிறுவனம் கனவு காண்கின்றது. உலக மக்களிடையே மின்சார பாவனை அதிகரித்து விட்டது. பெட்ரோல் டீசல்களினுடைய கதை முடிய போகின்றது. அந்த கதையை முடிப்பதற்கான போர் மத்திய கிழக்கில் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டும் இருக்கின்றது. பெரிய மின் பாவனை சார்ஜ் SMR வந்து கொண்டிருக்கின்றது. இதனால் ஒவ்வொரு மனிதனும் மின்சாரத்தை தூக்கி கொண்டு நடக்கின்ற இன்றைய உலகத்திலே கைத்தொலைபேசிகளின் பேட்டரிகளாக அவன் நடந்து கொண்டிருக்கின்றான். அவனை சார்ஜ் செய்வதற்கு இவைகள் வருகின்றன. ஒராக்கிள் நிறுவனத்தினுடைய தலைவர், உலகத்தின் மிகப்பெரிய பணக்காரர்களில் ஒருவராகிய லரி எலிசன் இது பற்றி கூறுகின்ற பொழுது, பிசார் என்கின்ற இந்த திட்டம் மிக அவசியம் என்றும் உலகத்தின் மின்சார பாவனை அளவு கடந்து அதிகரித்துவிட்ட காரணத்தினால் இத்தகைய முயற்சிகள் தேவை என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். இந்த முயற்சி 2030ஆம் ஆண்டு அமெரிக்காவினுடைய மின்சார தேவையை 10% பூர்த்தி செய்யும் என்றும் 2050ஆம் ஆண்டு செயற்கை நுண்ணறிவு கருவிகளினுடைய உதவியுடன் உலகம் முழுவதற்குமான மின்சாரம் வழங்கும் வேலை ஆரம்பித்துவிடும். அமெரிக்க அரசு இதற்காக பில்லியன் கணக்கில் பணத்தை ஒதுக்கீடு செய்து SMR ரியாக்டர்களை உருவாக்க ஆரம்பித்து விட்டது. இது உலகத்திற்கும் உலகத்தின் இருத்தலுக்கு சவாலாக மாறப்போகின்றது. அமெரிக்காவினுடைய சக்தி வள அமைச்சர் ஜெனிஃபர் கிராண்ட் இது பற்றி கூறுகின்ற பொழுது, அணுசக்தி உலைகளை 70-80களில் உருவாக்கிய பொழுது உலகம் கண்டதை விட பகாசுரமான மாற்றம் ஒன்றை உலகம் சந்திக்கப் போகின்றது என்றும் தெரிவிக்கின்றார். உலகத்தில் இன்று மின்சார தேவை அதிகரித்ததற்கு மோட்டார் கார்கள் மின்சாரத்தில் ஓடுகின்றன, டேட்டா சென்டர்கள் மின்சாரத்தில் இயங்குகின்றன, இணைய நாணயம் வருகின்றது, எல்லா இடங்களிலும் கணினிகள் வேலை செய்து கொண்டிருக்கின்றன. இதனால் மின்சாரம் என்பது பாய்ந்து கொண்டிருக்கின்றது உலகம் முழுவதிலும். Bulletin of the Atomic Scientist என்கின்ற ஊடகம் இது பற்றி கூறுகின்ற பொழுது, இதனால் உழைக்கின்ற பணத்தை விட மிகப்பெரிய பேரழிவு பணத்தை உலகம் கொடுக்க போகின்றது என்று எச்சரித்திருக்கின்றது. இந்த ரியாக்டர்களை குளிர்மைப்படுத்த சுனாமி வெள்ளம் போல நீரை பாய்ச்ச வேண்டும், இதனால் குடிநீர் பிரச்சனை வரும் என்றும் எச்சரிக்கின்றது. மேலும் இவர்களிடையே காற்றின் மூலமாக மின்சாரத்தை உற்பத்தி செய்தல், சூரிய ஒளி தகடுகளின் மூலமாக மின்சாரத்தை உற்பத்தி செய்தல் போன்ற முயற்சிகளை அடியோடு கருவறுக்கக்கூடிய ஒரு வேலை திட்டமாகவும் இது இருக்கின்றது. இத்தகைய வேலையானது அணுகுண்டை வீசுவதை விட அபாயமானது. செர்னோபோலில் அணுசக்தி நிலையம் வெடித்து சிதறியதைப் போல இது ஓர் ஆபத்தான செயலாக மாறப்போகின்றது. இதனால் தான் உலக அழிவை காட்டுகின்ற காலப்பெரும் கடிகாரம் இந்த தகவல்கள், இந்த ஒப்பந்தங்களின் அடிப்படையில் மின்சாரத்தினால் வரக்கூடிய பிரச்சனையும் அணுசக்தி ரியாக்டர்கள் வெடிக்கின்ற பிரச்சனையும் உலகத்தில் அணுகுண்டு வெடிப்பதை விட பேரழிவை தரப்போகின்றது. ஆகவே வெறும் 90 வினாடிகள் மட்டும் உலகம் அழிகின்ற பேரழிவு தினத்தின் அருகில் அந்த கடிகாரம் வந்து நிற்கின்றது. இந்த உலகத்தை அழிக்கப் போகின்றது.
ரஷ்ய அதிபர் புட்டினோ, சீன அதிபர் ஜி ஜின்பின்னோ அல்ல, அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்போ அல்ல, இவர்கள் எல்லோரையும் தாண்டிய தனிப்பட்ட கோடீஸ்வரர்கள் தான் என்பதுதான் புதிய சிக்கலாக மாறியிருக்கின்றது. இன்றைய உலகில் தனி நபர்கள் நாடுகளை விட பெரும் பணம் உழைக்கின்ற காரணத்தினால் நாடுகள் தோல்வியடைந்து தூரத்தில் மறைந்து கொண்டிருக்கின்றன. ஒரு காலத்தில் இவை நாடுகளாக இருந்தன என்பதை வேடிக்கையாக பேசக்கூடிய ஒரு சூழலும், தனிநபர்களினுடைய உலகமாக இந்த உலகம் மாறக்கூடிய சூழலும், அழிந்து போகக்கூடிய அபாயமும் பேரழிவும் இருப்பதை காலக்கடிகாரம் காட்டுகின்றது. இது இன்றைய காலை நேர உலக ஊடகங்களில் அதிர்ச்சி தரும் பாரிய கட்டுரையினுடைய சுருக்கமான தமிழ் வடிவமாகும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.